ஓய்வு குறித்து தோனி சொன்ன பதில்: அடுத்த சீசனில் ருதுராஜுக்கு கவலை இல்லை. ipl ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷ சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அவங்களோட கடைசி லீக் ஆட்டத்துல குஜராத் அணியை எண்பத்தி மூணு ரன்கள் வித்தியாசத்துல வீழ்த்துச்சு. இது மூலமா சிஎஸ்கே அணி வெற்றியோட தொடர நிறைவு செஞ்சிருக்கு. இருந்தாலும் புள்ளி பட்டியல்ல நூலிலையில ஒன்பதாவது இடத்தை தவற விட்டுருச்சு. இந்த சூழல்ல தோனிக்கு இப்போ நாப்பத்தஞ்சு வயசு நெருங்குது. இந்த நிலையில அடுத்த சீசன்ல தோனி விளையாடுவாரா அப்படிங்கிற கேள்வி எழுந்துச்சு. இது பத்தி தோனி அறிவிப்பாரு அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. போட்டிக்கு பின்னாடி பேசின தோனி, இன்னைக்கு அதிக அளவு ரசிகர்கள் வந்தாங்க, ஆனா ஹவுஸ்ஃபுல் அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா இது ரொம்ப பெரிய மைதானம். இந்த தொடர் எங்களுக்கு நல்லா அமையல. நாங்க எதிர்பார்த்தபடி இந்த சீசன் இல்ல. ஆனா இன்னைக்கு ஆட்டம் ரொம்பவுமே பிரமாதமா இருந்துச்சு. நாங்க எதிர்பார்த்தபடி எல்லாருமே சிறப்பா செயல்பட்டாங்க. இந்த சீசன்ல எங்களோட கோச்சிங் சரியில்லை. ஆனா இன்னைக்கு எல்லாருமே நல்ல விதமா ஃபீல்டிங் பண்ணியிருந்தாங்க. என்னோட ஓய்வு முடிவு பத்தி நான் இன்னும் முடிவெடுக்கல. அதுக்கு இன்னும் நாலஞ்சு மாசம் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னோட உடல் தகுதி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். cricket செயல்பாடுகள் சரியில்லை அப்படின்னு சொல்லி வீரர்கள் ஓய்வு பெற ஆரம்பிச்சிட்டாங்க. சில வீரர்கள் இருபத்தி ரெண்டு வயசுலயே ஓய்வு முடிவை அறிவிக்கணும். நான் இப்போ ராஞ்சிக்கு போக போறேன். வீட்டுக்கு போய் பல நாட்கள் ஆயிடுச்சு. அங்க சில பைக் ரைடுகள் செய்ய போறேன். என்னோட cricket வாழ்க்கை அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு அப்படின்னு நான் சொல்லல. அதே சமயம் நான் அடுத்த சீசனுக்கு திரும்பி வருவேன் அப்படின்னு உத்தரவாதமும் கொடுக்கல. எனக்கு முடிவெடுக்க அதிக நேரம் இருக்குது. அதனால அதை பத்தி யோசிச்சுதான் நான் என்னுடைய முடிவை சொல்லுவேன். இந்த சீசன் தொடக்கத்துல நாங்க சென்னையில நாலு போட்டிகள் விளையாடணும். அதுல ரெண்டாவதா பேட்டிங் பண்ணோம். ஆனா தனிப்பட்ட முறையில ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஆடுகளம் பேட்டிங்க்கு சாதகமா இருந்துச்சு அப்படின்னு நான் நினைச்சேன். அதே மாதிரி எங்க அணியோட பேட்ஸ்மேன்களும் இந்த சீசன்ல சரியா விளையாடல. ரன்களை குவிச்சா மட்டுமே வெற்றி பெற முடியும். எங்க அணியில சில ஓட்டைகளும் இருந்துச்சு. ஆனா இந்த தடவை எல்லாத்தையும் சரி பண்ணிட்டோம். அடுத்த சீசன்ல ருதுராஜ் எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்லை. பதினாலு வயது வீரரான வைபவ் என்னோட கால்ல விழுந்தப்போ எனக்கு திடீர்னு வயசாயிடுச்சோ அப்படின்னு தோணுச்சு. ஆண்ட்ரோ சித்தார்த் அப்படிங்கிற வீரர் பேருந்துல என் பக்கத்துல உட்கார்ந்திருந்தாரு. அப்போ அவர்கிட்ட வயசை கேட்டேன். என்னை விட இருபத்தஞ்சு வயசு குறைந்தவரா அவர் இருந்தாரு. அப்பதான் நமக்கு வயசாயிடுச்சு அப்படின்னு நான் உணர்ந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு தோனி.